கம்பல்சரி DO பண்ணாமல் இனிமேல் பண்ணுறது கிடையாது. இல்லைங்க, நான் கம்மியாக பண்ணுறேன்னு புக்கு கேட்டாங்கன்னா அதுக்கான 5000 காசு கொடுத்துட்டு போயிடுங்க. DO பண்ணிட்டு பிறகு அடுத்த செகண்டே உங்களுக்கு ஜிபேல உங்க அந்த 5000 அமுச்சு விட்டுறேன். நல்ல சில விஷயங்கள்லாம் சொல்கிறேன் பாருங்க. அருமையான வண்டி பாருங்க. i10 செமையான வண்டி சார், சரியா சார் வண்டி. 2014, 15 ரிஜிஸ்டர், ஒரே ஓனர். 3.50 கஸ்டமர் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 3.25 ரூபாய் பண்ணி தரேன். தெளிவாக இருக்க வண்டியை தனியாக வீடியோ போடுறேன் பாருங்க. அடுத்து பாருங்க, ரெனால்டு நிசானு, மைக்ரா நிசானு 2012 மாடல், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் சார். 13, ஒரே ஓனர் சார் வண்டி. கஸ்டமர் 2,75,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். சூப்பராக வண்டி. இந்த டாடா நானோ பாருங்க, 2015 மாடல், ரெண்டு ஓனர், 1,25,000 கேட்குறாங்க. ஒரு 1.20 பண்ணலாம். ட்விஸ்ட்டு சார், டிக்கி வச்ச வண்டி.